கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு சொல்றாரு, நீங்க எதுவும் பண்ணாதீங்க, நீங்க எந்த சண்டைக்கும் போகாதீங்க, நீங்க எந்த வாக்குவாதத்துக்கும் போகாதீங்க, நீங்க சும்மா இருந்தீங்கன்னா, நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா, நான் நம்புறேன் கர்த்தர் அதை நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரேன்னு சொல்றது யார் தெரியுமா? நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரேன்னு சொல்ற கர்த்தர் யார் தெரியுமா? அவராலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்றுமே இல்லை. என் கணவனார் இப்படி இருக்கிறார் ஆண்டவரே, இப்ப நீங்க வந்து இவரை வந்து யார்கிட்ட சொன்னா மாறுவாரு, இவங்க வந்து யார்கிட்ட சொன்னா மாறுவாங்கன்னு நினைச்சிட்டு நீங்க ஆட்களை தேடி போகாதீங்க. அவங்க யாருக்கு பயப்படுவாங்களோ அவங்கள வச்சு மிரட்டலாம், அவங்கள வச்சு சொல்லலாம் அப்படின்னு போகாதீங்க. சிலர் வந்து சிலருடைய மிரட்டுதல் எல்லாம் கேட்க மாட்டாங்க. சிலருக்கு வந்து சிலர் புத்தி சொல்ல முடியாது, சிலருக்கு வந்து யாருமே புத்தி சொல்ல முடியாது. அந்த மாதிரி கேரக்டர்ல இருப்பாங்க. நீங்க யாரை வேணாலும் வச்சு பேசுங்க, எந்த இடத்துல கொண்டு போய் நிக்க வைங்க. வக்கீல் சொன்னாலும் கோர்ட்டினுடைய ஜட்ஜே சொன்னாலும் சிலர் என்ன பண்ண மாட்டாங்க, மாற மாட்டாங்க, சிலர் கேட்க மாட்டாங்க. ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர்னு இருக்கார்ல, கர்த்தர் இருக்கார்ல, அவர் சொன்னா கேட்டுதான் ஆகணும். அவர் கேட்க வைப்பார். எவரையும் அடிபணிய வைக்கிறதற்கு அவராலே முடியும். எந்த இருதயத்தை மாற்றுகிறதற்கும் அவர் வல்லவராயிருக்கிறார். நான் ஆராதிக்கிற என் தேவனாகிய கர்த்தர், அவருக்கு முன்பாக நடுங்காதவர்கள் இருக்க முடியாது, அவருக்கு முன்பாக கேட்க முடியாதவர்கள் இருக்க முடியாது. ஆமென். சவுல்.